நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? விநாயகர் வழிபாடு தடைகளை விலக்கும். இன்று யாருக்கெல்லாம் புகழ் நிறைந்த நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, புதிய வியாபாரம் தொடர்பான எண்ணம் நிறைவேறும். பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் மூலம் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, பயனற்ற சிந்தனைகளால் மனதில் குழப்பங்கள் தோன்றி மறையும். தந்தையிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். திட்டமிட்ட பணிகள் அலைச்சல்களுக்கு பின்பு ஈடேறும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பழைய சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் தாமதம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தையில் நிதானத்துடன் இருக்கவும். உடன் இருப்பவர்களின் குணமறிந்து நடந்து கொள்ளவும். உடலில் ஒருவிதமான அசதிகள் தோன்றி மறையும். கடகராசி அன்பர்களே, சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் உருவாகும். கூட்டாளிகளிடம் கனிவு வேண்டும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். சிம்ம ராசி அன்பர்களே, வியாபார அபிவிருத்திக்கான முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். இழுபறியான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, பூர்வீக சொத்துக்களில் அனுகூலம் உண்டாகும். பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, வெளியூர் பயணங்களால் அனுபவம் ஏற்படும். சக ஊழியர்களிடம் அனுசரித்து செல்லவும். உடன் பிறந்தவர்கள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். வேலை நிமித்தமான முயற்சிகளில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, மனதில் இனம் புரியாத சிந்தனைகள் மூலம் குழப்பங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகளில் நிதானத்துடன் செயல்படவும். எதிர்பார்த்த சில உதவிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். பயனற்ற கருத்துக்களை தவிர்க்கவும். தனுசு ராசி அன்பர்களே, குழந்தைகள் மூலம் மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபட்டு மகிழ்வீர்கள். நண்பர்கள் வழியில் ஆதரவான சூழ்நிலைகள் காணப்படும். மகர ராசி அன்பர்களே, சுபகாரியம் நிமித்தமான விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வியாபார பணிகளில் சிறு சிறு மாறுதல்கள் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்கள் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து செல்லவும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். மீனராசி அன்பர்களே, குடும்ப உறுப்பினரிடம் அனுசரித்து செல்லவும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும்.